அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்தினுடைய சனிக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவாக்கு எசேக்கியேல் நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்றது. வாசிக்க நாமும் கேட்டறிவோம்.
இஸ்ராயேலரை ஒரே நாட்டினர் ஆக்குவேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்து ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. தலைவராகிய ஆண்டவர் கூறியது: இதோ, நான் இஸ்ராயேலர் சிதறுண்ட நாடுகளிலிருந்து அவர்களை அழைத்து எம்மருங்கினின்றும் கூட்டிச் சேர்த்து அவர்களின் சொந்த நாட்டிற்கு கொணர்வேன். இஸ்ராயேலின் மலைகள் மீது அவர்களை ஒரே நாட்டினர் ஆக்குவேன். அவர்கள் எல்லாருக்கும் ஒரே அரசன் இருப்பான். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் இரு நாடுகளாகவோ இரு அரசுகளாகவோ பிரிந்திரார். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் தங்கள் தெய்வச் சிலைகளாலோ இழிந்த அருவருப்பான பொருட்களாலோ தங்கள் வேறெந்த குற்றங்களாலோ தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பாவம் செய்த எல்லா குடியிருப்புகளிலிருந்தும் அவர்களை நான் மீட்டு தூய்மையாக்குவேன். அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர், நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன். என் ஊழியன் தாவீது அவர்களுக்கு அரசனாயிருப்பான். அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஆயன் இருப்பான். என் நீதி நெறிகளின்படி அவர்கள் நடப்பர். என் நியமங்களை கருத்தாய் கடைபிடிப்பர். நான் என் ஊழியன் யாக்கோபுக்கு கொடுத்ததும் உங்கள் மூதாதையர் வாழ்ந்ததுமாகிய நாட்டில் அவர்கள் வாழ்வர். அவர்களும் அவர்களின் மக்களும் மக்களின் மக்களும் அங்கு என்றென்றும் வாழ்வர். என் ஊழியன் தாவீது என்றென்றும் அவர்களின் தலைவனாயிருப்பான். நான் அவர்களுடன் நல்லுறவு உடன்படிக்கை செய்து கொள்வேன். அது அவர்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும். நான் அவர்களை நிலைபெறச் செய்து அவர்களை பெருகச் செய்வேன். என் தூயகத்தை அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும். நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர். என் தூயகம் அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைத்திருக்கையில் இஸ்ராயேலை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேற்றினத்தார் அறிந்து கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. எரேமியா முப்பத்தி ஒன்று.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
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 மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலையிலுள்ள கடலோர பகுதியில் அதை அறிவியுங்கள். இஸ்ரவேலரை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள்.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினொன்று, இறைவாக்குகள் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவியப்படுத்தினர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமைச் சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கின்றானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்பொழுது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அந்த ஆண்டினுடைய தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அந்த ஆண்டினுடைய தலைமை குருவாயிருந்ததால் இயேசு தன் இனத்திற்காகவும் தன் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளினுடைய பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்கத்தோடு அவர்களுக்காகவும் இறக்கப் போகின்றார் என்று இறைவாக்காகச் சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அந்த இடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலே இருக்கின்ற பகுதிக்கு போனார். அங்கு எப்பிராயிம் என்னும் ஊரில் தன் சீடரோடு தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையிலே நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்களது தூய்மைச் சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரவே மாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கோவிலிலே நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நாம் தவக்காலத்தினுடைய இறுதி பகுதிக்கு நாம் பயணப்பட்டு வந்திருக்கின்றோம். இந்த நாளோடு தவக்காலத்தினுடைய ஐந்து வார காலம் நிறைவு பெறுகின்றது. நாளைய தினத்திலிருந்து ஒரு புதிய வாரத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். அதாவது புனித வாரத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். எனவே ஆண்டவர் மகத்துவத்தோடு மாண்போடு அவர் ஓசானா ஓசானா என்று சொல்லி அந்த எருசலேம் நோக்கி அழைத்துச் செல்லப்பட்ட அந்த நல்ல அற்புதமான பவனியை நாளைய தினத்திலே நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த நாளுக்கு முந்தின நாளாகிய இந்த நாளிலே, அதாவது ஐந்தாவது வாரத்தினுடைய இறுதி நாளாகிய இந்த நாளிலே நாம் கேட்ட இந்த இறை வார்த்தையினுடைய ஒளியிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார் என்று கூறுகின்றார். எனவே நாம் ஒவ்வொருவருமே அவருடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகளாகவே இருக்கின்றோம் என்பதுதான் மிகவும் சிறப்பு என்பதை இந்த நாளிலே நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே வாழ்விலே எத்தகைய இடுக்கண் நேர்ந்தாலும், எத்தகைய சூழல்கள் ஏற்பட்டாலும், அந்நியனாக நாம் அத்தனை பேரும் அகதிகளாக பிற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டாலும், நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நம்மோடு இருக்க நமக்கு எந்த குறையும் நேராது என்பதுதான் உண்மையும் கூட. இன்றைக்கு எத்தனை எத்தனையோ நாடுகளிலிருந்து விரட்டப்படுகின்ற ஒரு சூழலை பார்க்கின்றோம். உள்நாட்டிலேயே மத ரீதியிலே சாதிய ரீதியிலே அந்நியனாக்கப்பட்டிருக்கின்ற மாந்தர்களும் உண்டு என்பதுதான் உண்மையும் கூட. எனவே இத்தகைய வாழ்வினுடைய பயணத்திலே, இத்தகைய வாழ்வினுடைய சூழலிலே நாம் எல்லாருமே அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்ற மேலான ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், நம் ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கின்றார். அவருடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகளை அவர் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. அவருடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகளுக்கு மட்டுமல்ல, அந்த பட்டியை சேராத பிற ஆடுகள் மீதும் அவர் அக்கறை கொண்டவராகவே இருக்கின்றார். எனவே எந்த மனிதனுமே அழிவுறக்கூடாது, எல்லா மனிதருமே வாழ்வு பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய மேலான நோக்கமாய் அமைந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு நல்ல பாடமாக அமைந்திருக்கிறது. எனவே அதே மனநிலையிலேயே இன்றைக்கு நாமும் பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். அவருடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகளாகிய நாமும் எந்த விதத்திலும் பிறரை பழித்துரைக்காது, பிறரது வாழ்வுக்கு இடரல் ஏற்படுத்தாதவாறு, பிறரை ஒதுக்கி விடாதவாறு விழிப்போடும் கவனத்தோடும் நாம் ஒவ்வொருவருமே நடந்து கொள்கின்ற பொழுதுதான் உண்மையிலேயே நாம் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த இறை வாக்குகள் நம் ஒவ்வொருவருக்குமே மிக அற்புதமாக எடுத்து கூறுகிறது.
இந்த சிந்தனையை உள்வாங்கியவர்களாக இந்த நாளை நாம் இனிமையாய் ஆக்குவோம். இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய நல்ல நாளாயிருக்கட்டும். ஆமென்.